பேரணாம்பட்டு அருகே சாலை வசதி மற்றும் குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி பொதுமக்கள் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த தரைக்காடு பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் கூலி வேலை மற்றும் பீடி தொழில் செய்து அன்றாடம் பிழைப்பை நடத்தி வருகின்றனர். தரைக்காடு பகுதியில் சாலை வசதி செய்வதற்காக ஜல்லிக்கல் கொட்டி வைத்து பல மாதங்களாக சாலை அமைத்து தராமல் இருப்பதை கண்டித்தும், மேலும் அந்த பகுதியில் குடிநீர் வழங்காததை கண்டித்தும் அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பேரணாம்பட்டு நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பேரணாம்பட்டு நகரமன்ற துணைத் தலைவர் மற்றும் நகராட்சி நிர்வாகம் இதுகுறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதை அடுத்து முற்றுகை போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். திடீரென பொதுமக்கள் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்ட சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.